ஹாய், வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இறைச்சி cutlet செய்து, இறைச்சி அரைச்சதில் ஒரு cutlet செய்து காட்ட போகிறேன். அதாவது நான் இந்த இதில் தான் பாவிச்சு இந்த இறைச்சியை அரைச்செடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை இந்த பவுலில் போட போகிறேன். அதாவது 500 கிராம் இறைச்சி எடுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நான் 250 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை நசுக்கி போட்டு போட போகிறேன். இப்போ பாருங்கள், இதை இப்படியே மசிச்சு போட்டு போட போகிறேன். இப்படி எல்லாத்தையும் மசிச்சு போட்டு காட்டு. இப்போ பாருங்க, நான் இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் நசுக்கி எடுத்துட்டேன். இந்த இறைச்சிக்குள்ளே அதை போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, நான் சீரகம் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் நான் போட போகிறேன். கருவேப்பிலை ஒரு காம்பு வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட போகிறேன். 12 பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட போகிறேன். 125 கிராம் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட போகிறேன். இந்த பாருங்க, மஞ்சள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ மஞ்சள் அரை டீஸ்பூன் போட போகிறேன். உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட போகிறேன். இந்த பாருங்க, தேசி புளி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன்.
அதை புழிஞ்சு விட போகிறேன். இந்த ஒரு பாதியையும் புழிஞ்சிருக்கேன். அதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது. புளியெல்லாம் பிசைஞ்சு போட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, மிளகுத்தூள் இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் போடுறேன். இன்னும் ஒரு டீஸ்பூன் போட போகிறோம். போட்டுட்டு பிசைஞ்சிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த தேசி புளி பாதியையும் ஃபுல்லாக நான் விட்டேன். நான் அதுக்கு பிறகு 1/4 டீஸ்பூன் உப்பு கூடுதலாக போட்டேன். நான் பிறகு மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டேன். நான் இப்போ எல்லாம் அளவாக இருக்குது. இப்போ நான் முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன் 2. இப்போ நான் அதை எடுத்து அடிச்செடுக்க போகிறேன். எடுத்துட்டு இப்போ இந்த ரஸ்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை இந்த பிளேட்டில் கொட்டி எடுக்க போகிறேன். இது வெடிக்கும் என்று பயம் இருக்கிறாக்கள் நீங்கள் கோதம்பமா கரைசல்ல முதல் தோச்சி போட்டு ரஸ்துள்ள தோச்செடுக்கலாம். ஆனால் நான் அப்படி செய்யலை. கோதம்பை மாவில் நான் பிசைஞ்சு எடுக்கலை. நான் டிரெக்டாகவே முட்டையில் தோச்செடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் இதை பிடிச்சி எடுக்க போகிறேன். அதாவது 500 கிராம் இறைச்சிக்கு நான் 250 கிராம் உருளைக்கிழங்கு போட்டேன்னா மற்ற அளவுகள் எல்லாம் நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். நான் மறந்தனோ தெரியாது உருளைக்கிழங்கு அளவு சொல்கிறதுக்கு, அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். விரும்பினாக்கள் இஞ்சி உள்ளி பேஸ்ட்டும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் போடலாம். ஏன்னு சொன்னால் அந்த பச்சை வாசம் போகிறதுக்காக. ஆனால் நான் போடலை, நீங்கள் விரும்பினா போட்டு செய்யலாம்.
இதை பாருங்க, இதில் நான் துவைச்சிட்டு இப்படி துவைச்சி துவைச்சி எடுக்கிறேன். இந்த பாருங்க, நான் இதையெல்லாம் உருட்டி எடுத்துட்டேன். இனி நான் இதை பொரிக்க போகிறேன். இப்போ நான் இதை வச்சு கொண்டு இந்த பாருங்க, அடுப்பில் சட்டி வச்சிருக்கிறேன். சட்டியை வச்சுட்டு சட்டியை சூடாக்க விட போகிறேன். இப்போ பாருங்க, சட்டி சூடாயிட்டுது. இப்போ நான் ஒயிலை விட போகிறேன். இந்த பாருங்க, இதெல்லாம் போட்டுட்டேன். கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளே பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு காட்டும். இப்போ பாருங்க, இந்த கட்லெட் எல்லாம் பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ நான் மிச்சத்தையெல்லாம் போட போகிறேன். இப்போ பாருங்க, மிச்சத்தையும் நான் இறக்கி எடுக்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த கட்லெட்டை நான் செய்து முடிச்சிட்டேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் அவ்வளவு பேருமே சப்ஸ்கிரைப் பண்ணாலே எனக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். மற்றது நான் தொடர்ந்து இந்த இதை பார்க்குறாங்கன்னு சொல்லி வீடியோ போடக்கூடிய ஒரு மன விருப்பமும் வரும். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.